Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
But இந்த Equity ஃபண்ட்ஸுக்கெல்லாம் என்ன காமன் கேரக்டரிஸ்டிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, all these categories of funds ஸ்டாக்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபோக்கஸ் வந்து சேசிங் ரிட்டர்ன்ஸாக இருக்கக்கூடாது. ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி ஸ்டாக் மூவ்மெண்ட்ஸ் இருக்கோ அதே மாதிரி Bond மார்க்கெட்லேயும் Bond மூவ்மெண்ட்ஸ் இருக்குது. இதுலேயே ஒரு முப்பது ஃபண்ட் ஹவுசஸ் வந்து வச்சுருப்பாங்க, இதே ஃபண்ட் இந்த கேட்டகரியில் வச்சுருப்பாங்க. நீங்கள் எப்படி வந்து ஒரு fund house the better than the அதர்னு describe பண்ணுவீங்க?
இந்த எபிசோடில் வந்து நம்ம டைப்ஸ் ஆஃப் mutual fund பற்றி பேச போகிறோம். ஸோ இண்டெக்ஸ் ஃபண்ட் பற்றி லாஸ்ட் எபிசோடில் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாலும் கூட, ஸோ அதே மாதிரி என்னென்ன வெரைட்டி ஆஃப் mutual funds இருக்குது, ஸோ எதுக்காக எதுலலாம் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ப்ராட்லி பார்த்தீங்கன்னா there are four main categories of mutual funds: equity funds, debt funds, hybrid funds and சில ஃபண்ட்ஸை வந்து அதர்ஸ்ன்னு ஒரு கேட்டகரியில் போட்டிருக்காங்க. இப்போ Equity ஃபண்ட்ஸை மட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குள்ள பன்னெண்டு சப் கேட்டகரி இருக்குது. நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி பேசும்போது நம்ம இண்டிசஸ், டிஃப்ரெண்ட் இண்டிசஸை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். So large cap, large and mid, mid cap, small cap, multi cap, flexi cap, contra, value, focused அப்படின்னு நிறைய இஎல்எஸ்எஸ் கூட வச்சுக்கலாம், டிவிடெண்ட் ஈல்டு, இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் Equity ஃபண்ட்ஸில் வரும். பட் இந்த Equity ஃபண்ட்ஸுக்கெல்லாம் என்ன காமன் கேரக்டரிஸ்டிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, all these categories of funds ஸ்டாக்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. Up to even ninety percent வந்து அவங்களுக்கு ஸ்டாக்ஸில் தான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் ஸ்டாக்கை தான் நம்ம வகைப்படுத்தியிருக்கோம் இல்லையா, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பேஸ் பண்ணி. அதனால இந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து அந்த ஒரு ஒரு கேட்டகரிக்கும் செபி வந்து ஒரு மேண்டேட் கொடுத்துருக்காங்க. லார்ஜ் கேப்னா அவங்க வந்து ப்ரிடாமினென்ட்லி லார்ஜ் கேப்ல தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். ஒரு எழுபது பர்சன்ட் எழுபத்தஞ்சு பர்சன்ட் லார்ஜ் கேப்ல தான் வச்சிருப்பாங்க. அவங்க மீதியை வேணா கொஞ்சம் மிட் அப்படியெல்லாம் ட்ரை பண்ணலாமே ஒழிய அதிகமாக மிட் அண்ட் ஸ்மால் அதில் இருக்கக்கூடாது. ஒரு இன்வெஸ்டர் அதை சூஸ் பண்ணும்போது அது லார்ஜ் கேப் ரிஸ்க் கம்மின்னு தான் வராங்க. ஸோ அவங்க வந்து அந்த மேண்டேட்டை ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ இன்வெஸ்டர்ஸ் புது புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோ இல்லை ஏற்கனவே சீசன்ட் இன்வெஸ்டரோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் ஒரு கேட்டகரி வச்சுருப்பாங்க. Because அது என்றைக்குமே ஒரு டிஃபென்சிவ் பெட்டு. மற்ற கேட்டகரிலாம் எப்படி போகுதோ இல்லையோ ஒரு லார்ஜ் கேப்போ ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டோ டெஃபினட்டாக எல்லாரும் வச்சுருப்பாங்க. ரெண்டாவது வந்து டெப்ட். இந்த டெப்ட்டுங்கிறது எல்லாருக்கும் வந்து ஒரு தெரியாத விஷயத்தினாலேயே ஒரு மோகமாக இருக்குது. ஏன்னா டெப்ட் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது it is all investing in bonds. Bonds அப்படின்னு சொன்னாலே
மொத்தத்தையும் கொண்டு போய் Bond-ல போட்டுறதா?
மோ ஆமாம், mostly everything will be in bonds. அந்த பாண்ட்ஸ் வந்து அகெயின் நிறைய கேட்டகரியாக இருக்கலாம். அதாவது கவர்மெண்ட் Bond-ஆக இருக்கலாம், central government bond, state government bond, R B I bond, public sector யூனிட்ஸோட Bond, corporate bonds, right? இந்த மாதிரி பலவிதமான பாண்ட்ஸும் அதில் இடம் பெற்றிருக்கும். பாண்ட்ஸ் அப்படின்னு நம்ம பேசும்போது முக்கியமாக ரெண்டு விஷயங்களை நம்ம கற்றுக்கணும். First, quality of the paper.
இப்போ கவர்மெண்ட் Bond அப்படின்னா அதுக்கு எஸ்ஓவி, சாவரின் அப்படின்னு ஒரு ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா அது டிஃபால்ட்டே ஆகாது. ஏன்னா it has government's backing. All central government, state government, R B I பாண்ட்ஸுக்கு எல்லாமே எஸ்ஓவி சாவரின் ரேட்டிங் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ பப்ளிக் செக்டர், இப்போ எஸ்பிஐ அந்த மாதிரி நம்ம பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் எல்லாம் எடுத்தோம்னா அவங்களுக்கெல்லாம் ட்ரிபிள் ஏ ரேட்டட் இருக்கும். இப்போ நல்ல டாட்டா அந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ்டு பிராண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கம்பெனிஸுக்கு கூட ட்ரிபிள் ஏ ரேட்டட் பாண்ட்ஸாக இருக்கும். பட் சில கம்பெனிஸ் வந்து அவங்க ஃபினான்ஷியல் பொசிஷன் சரியா இருக்காது, இல்லை அவங்க ப்ரீவியஸாக எப்படி பாண்ட்ஸை கையாண்டாங்கன்றதை பொறுத்து ரேட்டிங் ஏஜென்சிஸ் வந்து அவங்க ரேட்டிங்கை double A, A minus, B, B B, B plus இப்படின்னு எல்லாம் ரேட்டிங்கை குறைச்சிக்கிட்டே வருவாங்க. ஒரு கம்பெனியோட தரத்தை பொறுத்து தான் அது இருக்கு.
ஓகே.
இதில் ஆனால் நம்ம முக்கியமாக என்ன புரிஞ்சுக்கணும்னா, தரம் நல்லா இருந்ததுன்னா அந்த பாண்டு கூப்பன் சொல்லக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நார்மலாக தான் கொடுக்கும். எஃப்டியில் ஏழு பர்சன்ட் கிடைக்குதா, இதில் ஏழரை கிடைக்கும், இல்லை மேக்ஸிமம் எட்டு கிடைக்கும். ஆனால் தரம் குறைந்த பேப்பர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பேப்பர்ஸ் அதிகமான கூப்பன் ரேட் ஆர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கொடுக்கும். ஸோ எனக்கு
அப்ப நீங்களே தரம் குறைந்ததுன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்
அப்ப அதுல இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா? பண்ணலாமா?
பண்ணுறதுக்கு இருக்கு, அவங்களுக்கு வந்து ரெகுலேஷன் is allowed.
Okay.
ஆமாம், ஆனால் வந்து என்னன்னா, அதாவது ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, ஏன் இந்த கம்பெனி வந்து இந்த ஏ மைனஸ் கொடுத்துருக்கோன்னு. அதாவது நாளைக்கே அது திவால் ஆயிடாது, ஆனால் இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் இருக்கு, அதை ஹைலைட் பண்ணணுங்கிறது ரெகுலேஷன். ஒரு இன்வெஸ்டர் வந்து ஒரு முப்பது வருஷமா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு, அவர் அந்த ஏ மைனஸ் பத்தி எல்லாம் அவருக்கு கவலை இல்லை. அவருக்கு அவர் வந்து அந்த கம்பெனியை படுத்தி பத்தி நல்லா புரிஞ்சிருக்காரு, படிச்சிருக்காரு. So he will invest. But நான் இன்னைக்கு தான் மார்க்கெட்டுக்குள்ள வரேன்னா நான் ஏ மைனஸ் பக்கமே போக மாட்டேன். எனக்கு பயம், ஐயோ என்கிட்ட இருக்கிறதே லட்ச ரூபா தான், நான் இதை இந்த Bond-ல போட்டால் இது திவால் ஆயிடுச்சுன்னா நான் என்ன ஆவேன்?
அதாவது அந்த கம்பெனிக்கு பண தேவை அதிகமா இருக்கு, அதனால அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்து வாங்குறாங்க. பட் ஆனால் ரிஸ்க் உள்ள கம்பெனியாகவும் இருக்கலாங்கிறதுக்காக எம்ஐஎஸ் கொடுத்துருக்காங்க.
ஏ மைனஸ் கரெக்ட், கரெக்டான புரிதல்.
கரெக்டா மேம்? ஓகே.
ஸோ பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபோக்கஸ் வந்து சேசிங் ரிட்டர்ன்ஸாக இருக்கக்கூடாது.
ஓகே.
நம்ம முடிந்தவரை தரமான பேப்பர்ஸ், குவாலிட்டியை தான் நம்ம சூஸ் பண்ணணும். Never choose returns over quality. ரெண்டாவது விஷயம் டியூரேஷன். அதாவது ஒரு பாண்டு ஒரு வருஷத்துல மெச்சூர் ஆகலாம், மூணு வருஷத்துல மெச்சூர் ஆகலாம், இருபது வருஷத்துல மெச்சூர் ஆகலாம். சில Bond மெச்சூரே ஆகாது, பர்பச்சுவல் பாண்டுன்னு இருக்கு, நைன்டி நைன் இயர்ஸ்க்கு இருக்கும். ஸோ ஒரு பாண்டோட மெச்சூரிட்டி டைம் தான் அதோட டியூரேஷன். ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படி ஸ்டாக் மூவ்மெண்ட்ஸ் இருக்கோ அதே மாதிரி Bond மார்க்கெட்லேயும் Bond மூவ்மெண்ட்ஸ் இருக்கு. எப்படி மூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிள் எப்படி மூவ் ஆகுதோ அதுக்கு ஏற்றாற் போல தான் பாண்டும் மூவ் ஆகும்.
ஓகே.
அந்த டியூரேஷன் வந்து சின்னதாக இருந்தால், அதாவது லெஸ் தென் த்ரீ இயர்ஸாக இருந்தால் ஃப்ளக்சுவேஷன் குறைவாக இருக்கும்.
Okay.
More than three years duration இருக்கிற பாண்ட்ஸ் எல்லாமே அதிக அளவில் ஃப்ளக்சுவேஷனை சந்திக்கும். Volatility will be very high. If if you are not prepared for volatility, short term low duration அந்த மாதிரி கம்மியாக இருக்கிற டெப்ட் ஃபண்ட்ஸ் தான் நம்ம சூஸ் பண்ணணும். டியூரேஷன் எனக்கு பரவாயில்ல, நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ஹொரைசனே இருபது வருஷம், அதனால பரவாயில்ல, நான் மீடியம் ஆர் லாங் டியூரேஷன் பாண்டை சூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவங்க they can choose that.
அண்ட் ஸ்டாக்ஸோட புரிதல் கொஞ்சம் எளிமையாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் உள்ளே வந்துட்டாங்க, இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க, and it is also very easy. But பாண்ட்ஸுங்கிறது it's a complicated product. வந்து நம்ம ஸ்டாக்ஸ் மாதிரி நம்மளால் வந்து போய் அங்கே ட்ரேடெல்லாம் பண்ண முடியாது. ஸோ இண்டிவிஜுவலாக ஒரு இன்வெஸ்டர் பாண்டை வாங்கி அந்த கம்பெனியை படித்து அதோட கூப்பன் எல்லாம் கலெக்ட் பண்ணி, இல்லை இடையில வந்து அதை பாண்டை போட்ட காசு வேணும்னா அது லிக்விட் அசெட் கூட கிடையாது. If it is traded in the stock market you can sell. But அன்னைக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம லட்ச ரூபா போட்டோம்னா அது லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்கலாம், இல்லை மேலேயும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் வந்து பாண்ட்ஸ் ஃபேஸ். அதுக்கு better alternative debt funds. Because இந்த நம்ம பண்ண வேண்டிய இந்த வேலையெல்லாம் ஒரு டெப்ட் ஃபண்டில் வந்து ஒரு அந்த மேனேஜர் பார்க்குறாரு. ஒரு டெப்ட் ஃபண்ட்னு நம்ம சொல்லும்போது அந்த மேனேஜர் நூறு பத்திரத்தில் போடுறாரு, கடன் பத்திரத்தில், not one bond he's in and he will manage for us. அதனால debt funds is a better alternative. இப்போ இந்த டியூரேஷனை பொறுத்து, இந்த குவாலிட்டியை பொறுத்து இந்த டெப்ட் ஃபண்ட்ஸ் வகை பிரிக்கப்பட்டிருக்கு. ஓவர் நைட் பாண்ட்ஸ் இருக்கு, அதாவது ஒரு நாள்லயே மெச்சூர் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னா you can do overnight. Liquid funds இருக்கு, money market funds, low duration, short duration, ultra short duration, medium duration, corporate bonds, banking and P S U debt funds, அப்புறம் கிரெடிட் ரிஸ்க் பாண்ட்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது, டெப்ட் ஃபண்ட்ஸ். அதுதான் வந்து தரம் குறைந்த பேப்பர்ஸில் அதிக அளவில் இன்வெஸ்ட் பண்ணி ஹை ரிட்டர்ன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு டெப்ட் ஃபண்ட். இந்தியாலேயே சமீப காலத்தில் வந்து இந்த மாதிரி கிரெடிட் ரிஸ்க் ஹையாக இருந்த டெப்ட் ஃபண்ட்ஸ் வந்து திவாலான கேஸ் எல்லாம் நடந்திருக்கு. So this is not for everybody. L ஆனால் நீங்கள் வந்து பாண்ட்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் டிசெண்டிங் ஆர்டர் லிஸ்ட் பண்ணீங்கன்னா கிரெடிட் ரிஸ்க் தான் அதிகமாக கொடுத்துருக்கோம். இல்லைன்னா சம் கில்ட் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் பாண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். பட் அதெல்லாம் அகேன் இதெல்லாம் ரொம்ப it is not level one, it is level three or level four. அதனால் நீங்கள் வந்து எளிமையாக ஒரு சின்ன ஒரு money மார்க்கெட் ஃபண்ட்லேயோ ஒரு ஷார்ட் டியூரேஷன் ஃபண்ட்லேயோ முதல்ல இன்வெஸ்ட் பண்ணி அது எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்னு பாருங்கள். At least you will get returns at par with F D. But advantage is that you don't have to pay tax. நீங்கள் ரிடீம் பண்ணாதான் டேக்ஸ் பே பண்ணணும். ஆனால் இன்ட்ரெஸ்ட் அப்படி கிடையாது. எஃப்டி வச்சிருந்தீங்கன்னா அவன் கொடுக்குற வருஷம் வருஷம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டை பே பண்ணிட்டே தான் இருக்கணும். ஸோ that way இது வந்து the very efficient. Tax சேவிங்க்கு டெப்ட் ஃபண்ட்ஸை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். பட் அகைன் கார்பரேட் எஃப்டிஸ் வாங்குற மாதிரி தான் we have to definitely pay attention to quality of the paper. இப்போ ஒரே ஒரு கேட்டகரி கூட நம்ம எடுத்துக்கலாம், ஷார்ட் டேர்ம் டெப்ட் ஃபண்டு. இதுலேயே ஒரு முப்பது ஃபண்ட் ஹவுசஸ் வந்து வச்சுருப்பாங்க, இதே ஃபண்டு இந்த கேட்டகரியில் வச்சுருப்பாங்க. நீங்கள் எப்படி வந்து ஒரு fund house the better than the அதர்னு describe பண்ணுவீங்க? அப்போ போய் அவங்க போர்ட்ஃபோலியோவில் நம்ம பார்க்கணும். அவங்களுடைய அவங்க வந்து அதிக அளவில் சாவரன் அண்ட் ட்ரிபிள் ஏ வச்சுருந்தாங்கன்னா டெஃபினட்டாக நல்ல போர்ட்ஃபோலியோ, தரமான பேப்பர்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு அர்த்தம்.
நம்ம Equity தனியாக சொல்லிட்டீங்க, டெப்ட் தனியாக சொல்லிட்டீங்க. இப்போ ரெண்டுமே எனக்கு வேணும்னா என்ன ஆப்ஷன் இருக்குது?
இந்த ரெண்டுமே சேர்ந்தது தான் ஹைப்ரிட் கேட்டகரி ஆஃப் ஃபண்ட்ஸ். இதில் நம்மளுக்கு மொத்தம் ஏழு கேட்டகரி ஆஃப் சப் ஃபண்ட்ஸ் இருக்கு. அதாவது conservative hybrid, aggressive hybrid, multi asset fund அப்படின்னு நமக்கு நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. இதில் ஃபண்டமெண்டல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஈக்விட்டியும் இருக்கும், டெட்டும் இருக்கும்.
ஓகே.
என்ன வித்தியாசம்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிடுக்கும் அக்ரெசிவ் ஹைப்ரிடும் எடுத்துக்கலாம். கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட்ல முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் ஈக்விட்டிஸ் இருக்கும், மீதி எல்லாம் டெப்ட் தான் இருக்கும். அக்ரெசிவ் ஹைப்ரிட் உல்டா, முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் Bond இருக்கும், மீதி எல்லாம் வந்து அவங்க ஸ்டாக் வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப ஹெசிடேட் பண்ணுறாரு, எனக்கு பயமாக இருக்குது எம்எஃப்ல வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, பணம் போயிடுமோ, அதான் அதுதான் எல்லாருக்கும் risk, fear of losing money அப்படிங்கிறவங்க கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட்ல ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம்.
ஏன்னா மொத்த காசும் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, sixty five percent sitting in bonds. இல்லை நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறேன் எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்க வந்து அக்ரெசிவ் ஹைப்ரிட் எடுக்கலாம். அதே மாதிரி ரிட்டையரிஸ், க்ளோசர் டு ரிட்டையர்மெண்ட், நீங்கள் ஒரு ஒரு கோடி கார்பஸ் சேர்த்துட்டீங்க, இப்போ you want to draw pension அப்படின்னா உங்கள் ஹைப்ரிட் ஃபண்ட்லேருந்து ட்ரா பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து ஸ்டேபிளாக இருக்கும். அந்த மாதிரி there are different reasons or purposes. ஒரு ஒரு ஃபண்டை வந்து ஒரு ஒரு பர்பஸ்க்காக அழகாக நம்ம வந்து வடிவமைச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
Super ma'am. இப்போ எனக்கு டுவெண்ட்டி டூ ஏஜ் பீப்புள், ஒரு மிட் ஏஜ் பீப்புள், ஒரு சிக்ஸ்டி ஏஜ் அப்படிங்கிறத வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க வந்து எந்தெந்த ஃபண்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது?
Good question. இது வந்து ஏஜ் பேஸ்டாக பண்ணுறதை விட நம்ம என்ன பண்ணணும், கோல் பேஸ்டாக பண்ணணும்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் அஸ் வேலை ஆக்டிவாக இன்கம் ஏர்னிங் ஃபேஸ்ன்னு ஒன்று இருக்குது. அது ஒருத்தருக்கு இருபது வருஷம் இருக்கலாம், ஒருத்தருக்கு முப்பது வருஷம் இருக்கலாம். So when you are looking at accumulating, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து you can take equity and hybrid.
Okay.
ஏன்னா அது எல்லாமே வந்து காசை மல்டிப்ளை பண்ணும் over many years of time. But நீங்கள் nearing retirement or you're already retiree அப்படின்னா நம்ம Equity அலோகேஷனை கம்மி பண்ணிக்கணும்.
Okay.
You should roll over into debt and hybrid. ஆனால் அதுக்காக மொத்தமாக ஈக்விட்டிலேருந்து வெளில வரக்கூடாது. Because ரிட்டையர்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷமும் இருபத்தஞ்சு வருஷமும் உயிர் வாழ போகிறோம். ஸோ நீங்கள் வெறும் டெட்டை நம்பி அங்கே இருக்க முடியாது. You need ஒரு போர்ஷன், ஒரு தேர்ட்டி பர்சன்டாவது உங்களுக்கு ஈக்விட்டியில் இருந்தால் தான் அது வந்து it will give you inflation beating returns.
இல்லை, எனக்கு என்ன புரியலன்னா, இருபத்தஞ்சுலேருந்து ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு வரைக்கும் நான் வந்து நல்ல Equity போட்டு நல்லா காசு பார்த்துருப்பேன். எனக்கு கொண்டு போய் ரிட்டையர்மெண்ட் டைம்ல நீங்கள் டெப்ல போடுங்கன்னா நான் எப்படி போடுவேன்?
ஓகே, அது கரெக்ட் தான். மொத்தமாக மாற்ற போகிறது கிடையாது. சில சி அதிகமாக கார்பஸ் இருக்கவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ரிட்டையர்மெண்ட்டுக்கு தேவையான அமௌண்ட்டுக்கு அந்த போர்ட்ஃபோலியோவை பிரித்து கொடுத்துடலாம். பேலன்ஸ் எஞ்சி இருக்கிற அமௌண்ட் எல்லாம் வெல்த் போர்ட்ஃபோலியோன்னு சொல்லி நீங்கள் தனியாக அதை ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டே Equity போட்டுக்கோங்கன்னு சொல்லிடலாம். பட் அந்த மாதிரி ஒரு ஃபார்ச்சுனேட் பொசிஷனில் ரொம்ப கம்மி பீப்புள் தான் இருப்பாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளுக்கு கரெக்டாக தான் இருக்கும் அந்த கார்பஸ் அவங்க சேர்க்கறது. அப்போ வந்து நம்ம அதில் அதிகம் ரிஸ்க் எடுக்க முடியாது. அதனால வந்து மொத்தமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் Equity இருக்கிறது டெஃபினட்டாக நோ நோ. அட்லீஸ்ட் ஒரு fifty fifty or seventy thirty அந்த ரேஷியோக்கு அவங்க போகணும்.
ஏன்னா நிறைய யங் மைண்ட் பீப்புள் ரிட்டையர்மெண்ட் டைம்ல தான் இருக்காங்க மேம். ஏன்னா அவங்க தான் அதிகமாக ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்காங்க.
கரெக்டா.
ஸோ ஏன்னா அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
இல்லை, there is nothing இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். See, once somebody becomes comfortable, இப்போ நான் நமக்கே தெரியும், நல்ல ஒரு இருபது வருஷமா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி ரீபேலன்ஸ் பண்ணுங்கன்னா கூட they are not interested. அவங்க ஈக்விட்டியில் நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க எங்களுக்கு இது பழகிடுத்து நாங்கள், see, if you're as long as you're comfortable, you can stay there. இந்த கம்ஃபர்டபுளாக இல்லை, எனக்கு இது குறைஞ்சிடும், எனக்கு பத்தாதுன்னு அந்த ஒரு ரிஸ்க் இல்லாமல் கொஞ்சம் தவிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம கரெக்டாக அசெட் அலோகேஷன் பண்ணாதான் அது அந்த கார்பஸ் வந்து அவங்களுக்கு நிலைச்சி வரும். இல்லைன்னா அவங்களுக்கு பயந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு ரேலி ரெண்டு இது டவுன் ஆயிடுச்சுன்னா அவங்க அதை ஸ்டமக் பண்ண மாட்டாங்க. பட் இந்த தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக இருபது வருஷம் எனக்கு தெரியும் நான் என்ன வந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களே கூட they will rebalance portfolio.
Super ma'am, நிறைய வெரைட்டி ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து டீட்டெயிலாக பேசியிருக்கீங்க. Thank you so much.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.